வணக்கம். பெண்கள் நாட்டின் கண்கள் என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் முதுமொழி. அதற்கொப்ப பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காகவே கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம். மாண்புமிகு அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களின் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழ் செயல்படும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் பல பெண்கள் தொழில் முனைவோர்களாக மாறி அவர்களுக்கு தன்னம்பிக்கையும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் திருப்பதி பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள சிறிய கிராமம்தான் ஈஞ்சம்பாக்கம். இங்கு Sri Thangavel HD digital studio நடத்தி வருகிறார் சுஜாதா. வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் பெற்ற கடனுதவி மூலம் தன்னுடைய வாழ்க்கை உயர்ந்திருப்பதாக கூறும் சுஜாதா குறித்த தொகுப்பை தற்போது பார்க்கலாம். இது kalathil udhayanidhi.
என் பேர் சுஜாதா சார். நான் காஞ்சிபுரம் மாவட்டம் சேர்ந்தவங்க சார். வாலாஜாபாத் ஒன்றியம் சார். நீஞ்சம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவங்க சார். நான் மாரியம்மன் மகளிர் குழுவில் உறுப்பினராக இருக்கிறேன் சார். 10 வருஷமாக நடத்திட்டு வராங்க சார். அதில் எனக்கு வாழ்ந்து காட்டு திட்டத்து மூலிமா எனக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் லோன் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க சார். அது வாங்கி நான் ஒரு கேமரா ஃபோட்டோ ஃப்ளாஸ்க்கு அதெல்லாம் வாங்கியிருக்கிறேன் சார். அதனால் நாங்கள் நல்லா பயனடைஞ்சிருக்கிறோம் சார். இது இன்னொரு வாங்கி கொடுத்ததுனால எங்கள் ஹஸ்பண்டும் நல்லா பயனடைஞ்சிருக்கிறார் சார். 4,90,000 ரூபாய் லோன் போட்டேன் சார். அது 4,90,000 ரூபாய் என் கைக்கு வந்தது சார். அதில் கேமரா வாங்கினேன், ஃபோட்டோ எடுத்தேன், ஃபோட்டோ கேமரா வாங்கினேன், போடாக்ஸ் இது வாங்கினோம். எங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் நாங்கள் வாங்கிக்கணும் சார். வாங்கியதுனால அதனால் நல்லா பயனடைஞ்சிருக்கோம். எனக்கு 2 பசங்க இருக்காங்க சார். ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க சார். நாங்கள் ஏழ்மையாக தான் சார் இருந்தோம். வறுமைக்கு ரொம்ப கீழே தான் சார் இருந்தோம். அதில் வந்து எங்கள் ஹஸ்பண்டு சரி வெளியில் போவார், நான் கடைக்குள்ளே இருப்பேன் சார். அவர் வெளியில் போயிட்டு வர வரையும் நான் கடையை பார்த்துருப்பேன். நான் வர கஸ்டமரை வெளியில் அனுப்பாமல் நானே டெவலப் பண்ணி வச்சுருப்பேன் சார். வந்த உடனே எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட கொடுத்து அது ஃபோட்டோலாம் டெவலப் பண்ணி வைப்பார் சார். இந்த கடையை 10 வருஷமாக நடத்தின்னு இருக்கோம். வாழ்ந்து காட்டு திட்டத்து மூலிமா லோன் கொடுக்குறாங்கன்னு எனக்கு அப்ளை பண்ண சொன்னாங்க சார். மகளிர் குழு மூலிமா. அது மூலிமா நான் அப்ளை பண்ணேன். எனக்கு 5 லட்ச ரூபா லோன் கிடச்சிது சார். அந்த 5 லட்ச ரூபா லோனில் வந்து நான் கேமராலாம் வாங்கினேன் சார். வாங்கி இப்போ நல்லா பயனடைஞ்சிருக்கிறேன் சார். அதனால் எனக்கு ஒரு ஒரு டைமில் என் பையனும் வெளியில் போவான், எங்கள் ஹஸ்பண்டும் வெளியில் போவாங்க சார். 2 பேரும் வெளியிலலாம் ஆர்டர் போவாங்க சார்.
என் பெயர் மனோகரன். நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 25 வருஷமாக ஃபீல்டில் இருக்கிறேன். 25 ஃபீல்டில் வந்து ரொம்ப, அதாவது ரோல் கேமராலேருந்து இன்றைக்கி டிஜிட்டல் வரைக்கும் வந்திருக்கிறேன். எல்லாத்தையும் பார்த்தா பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ, முதல்ல நார்மல் ஃபோட்டோ தான் சார், ஸ்கேன் பண்ணி ஃபோட்டோ போகிறது தான். அதிலேருந்து முன்னேறி இன்றைக்கி டிஜிட்டல் கேமரா வச்சு தொழில் பண்ணுற அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறேன். நான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். கேமரா வாங்குறதுக்கான காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த மாதிரி கஷ்டப்படும் போது என்னுடைய மனைவி மூலயமா மகளிர் சங்கத்திலேருந்து ஒரு வாழ்ந்து காட்டுவோம் திட்டம்னு புதுசாக ஒரு அறிமுகம். எனக்கு வந்து அது புதுசாக தான் இருந்தது. மகளிர் சங்கம் தான் என்ன, அட போய அப்படின்ற மாதிரி ஒரு இதில் தான் இருந்தேன் நான். அப்புறமா என்னன்னா, மகளிர் இருந்தால் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம்னு ஒரு எங்கள் வீட்டில் ஒரு ராதா மூலியமாக எனக்கு அறிமுகம் கிடச்சிது. அந்த மாதிரி அறிமுகம் கிடச்சப்பட்டு நான் அந்த சரி நீங்கள் பயனடைஞ்ச நீங்கள் ரொம்ப இது மாதிரி இருக்கிறீங்களே, இப்போது கேமரா வாங்க காசு இல்லாமல் இருக்கிறீங்களா அப்படின்னு அவங்க தான் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் போய் பார்த்தோம். அந்த வாழ்ந்து காட்டும் திட்டம் சாரை போய் பார்த்தோம். அவர் சாரை பார்த்த பிறகு சார் இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொன்னார். அவர் சொன்ன மூலிமா நாங்கள் போய் அவரை பார்த்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி மானியம் இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் தேவையானதெல்லாம் கொடுங்கன்னு கேட்டால் எடுத்துன்னு போய் கொடுத்தோம். இதன் மூலயமா நாங்கள் ஒரு 5 லட்ச ரூபா லோன் அப்ளை பண்ணோம். அதன் மூலியமாக தான் நாங்கள் இன்றைக்கி கேமரா வாங்கி வந்திருக்கிறோம். வாழ்ந்து காட்டும் திட்டம் மூலியமாக தான் கேமரா வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி வாழ்ந்து காட்டும் திட்டம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அது முன்னுரிமை கிடச்சிது. எங்கள் ஒய்ஃப் முன்னுரிமை கிடச்சதுனால அவங்கள முன்னே நிற்க வச்சு வாழ்ந்து கேமரா வாங்கினேன். கேமரா வாங்கி அவங்க வந்து பாஸ்போர்ட்டு எடுப்பாங்க, வெளியில் அவுட்டோர் ஒர்க் போக மாட்டாங்க. ஆனால் பாஸ்போர்ட் வந்து கடையில் அவங்க தான் எடுத்துன்னு இருப்பாங்க. நாங்கள் அவங்க மூலியமாக தான் இன்றைக்கி 5 லட்ச ரூபா லோன் கிடச்சிருக்குது. அது மூலியமாக கேமரா வாங்கியிருக்கிறேன். இந்த வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் மூலியம் udhayanidhi Stalin அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
வாழ்ந்து காட்டு திட்டம் மூலிமா அப்ளை பண்ணேன் சார். எனக்கு ஒரு மாதத்துல லோன் கிடச்சிது சார். லோன் கிடச்ச உடனே ஒரு மாதத்துல லோன் கிடச்ச உடனே எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தார் சார். வாங்கிட்டு வந்து எங்களுக்கு 3 மாதம் மானியம் கட்ட வேண்டியது அவசியம் இல்லை, 3 மாதம் கழிச்சு நீங்கள் கட்டலாம்னு பேங்க்கில் சொன்னாங்க சார். 3 மாதம் கழித்து நாங்கள் மே மாதத்துலேருந்து இப்போ இந்த மாதம் வரையும் கட்டிட்டு வந்துருக்கோம் சார். இதனால் நாங்கள் நல்லா பயனடைஞ்சிருக்கிறோம் சார். 1.5 லட்ச ரூபா மானியம்னு சொல்லியிருக்காங்க சார். 5 லட்ச ரூபாய்க்கு 1.5 லட்ச ரூபா மானியம்னு சொல்லியிருக்காங்க சார். மாதம் மாதம் 11,615 ரூபாய் கட்டுறோங்க சார். இந்த வருமானத்துக்கு தகுந்த வரவு செலவு எங்களுக்கு கரெக்டாக வருது சார். இந்த 5 மாதமாக எந்த பிரச்சனை இல்லாமல் கட்டிட்டு வரோம் சார். இதுக்கு மேலே எங்களுக்கு எந்த பிரச்சனை வராது. இஎம்ஐ நல்லா கட்டின்னு வருவோம் சார்.
இந்த வாழ்ந்து காட்ட திட்டத்தின் மூலிமா நான் இந்த பயனடைஞ்சு இன்றைக்கின்னா அன்றைக்கி இருந்த லெவலை விட இன்றைக்கி இம்ப்ரூவ்மெண்ட் அதிகம், காசும் அதிகம்தான். அதனால் இந்த கேமரா வாங்கினதுலேருந்து ஆர்டரும் எக்ஸ்ட்ரா எனக்கு வருது. ஏன்னா டிஜிட்டல் தொழில்நுட்பம் போகும்போது அதுக்கு உண்டானது என்னவோ அது நான் எங்களுக்கு கிடைக்குது. அது கிடைக்கும் போது எனக்கு குடும்ப வருமானத்துக்கும் பணமும் அதிகமாக வருது. அதனால் எங்களுக்கு வாழ்ந்து காட்ட திட்டத்தின் மூலமாக நாங்கள் நிறைய பலன் அடைஞ்சிருக்கிறோம்.
இங்கே சுற்றுப்பட்டு இருக்கிற இப்போ 4 கிராமமும் எங்கள் கடையை நம்பி தான் சார் வருவாங்க. எங்கள் கடையில் தான் எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. இங்கேருந்து காஞ்சிபுரம் போகிறதுக்கு பதில் இங்கேயே நம்ம ஊர்லேயே கடை இருக்கே, நம்ம ஏன் காஞ்சிபுரம் போகணுன்ட்டு மக்கள் எல்லாமே எங்கள் கடையை நம்பி தான் சார் வருவாங்க. நாங்களும் சிறப்பாக ஃபோட்டோ எடுத்து கொடுத்து சிறப்பாக அவங்கள மகிழ்ச்சியோடு அனுப்பிச்சி விடுவோம் சார்.
அதாவது எங்களுடைய எங்கள் ஒய்ஃப் வந்து வீட்டில் சமைக்கிறது, துணி துவைக்கிறது இந்த வேலை தான் பார்த்துன்னு இருந்தாங்க. அவங்களும் ஒரு தொழிலில் ஒரு நல்ல ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறதுனால இந்த ஃபீல்டுக்கு இட்டுன்னு வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் மூலிமா வீட்டில் இருக்கிறவங்க கடையில் வந்து ஒர்க் பண்ணுறவருக்கு, கடையை மெயின்டைன் பண்ணுறவருக்கு அவங்க முதலாளி லெவலில் ஒரு அவங்களுக்கு ஒரு இந்த வாழ்ந்து காட்டும் திட்டம் மூலிமா இருந்திருக்கிறாங்க.
லோன் கிடைக்கலன்னா ஏதோ எங்கன்னா கடனை தான் சார் வாங்கியிருப்போம். அந்த கடனை நம்ம ஏன் வாங்கணும்? மகளிர் திட்டம் இருக்கும்போது நம்ம ஏன் கடன் வாங்கணும்? அப்படி வாழ்ந்து காட்ட திட்டம் இருக்கும்போது உங்களுக்கு சொன்ன போது நம்ம ஏன் வெளியில் கடன் வாங்கணுன்றதுனால சரி பொறுத்தே பொறுத்து கொஞ்சம் வெளியில் கடன் வாங்காத வாழ்ந்து காட்ட திட்டம் மூலிமா நம்ம வாங்கி பயனடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ வெளியில் கடன் வாங்கி தான் இன்னும் மேற்கொண்டு எங்களுக்கு இன்னும் கடன் அதிகமாக தான் இருந்திருக்கும். அதனால் வாழ்ந்து காட்டு திட்டத்தில் வந்து சொன்னாங்க. அதனால் சப்சிடி உண்டு, ஒரு 1.5 லட்ச ரூபா தள்ளுபடி உண்டு, மீதி நீங்கள் 3.5 லட்ச ரூபா தான் கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னதால எங்களுக்கு 1.5 லட்ச ரூபா பயனடைஞ்சதுனால நாங்கள் இது வாங்கி நாங்கள் சிறப்பாக கட்டிட்டு வரோம் சார். இது எனக்கு முக்கிய முழு சப்போர்ட் எங்கள் ஹஸ்பண்டு என் பையன் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க சார். ஸ்டாலின் ஐயா வந்த பேருக்கு எனக்கு மகளிர் உரிமை திட்டத்துலேருந்து எனக்கு 1000 ரூபாய் வருதுங்க சார். அதே மாதிரி என் பசங்க படிப்புக்காக மாதம் ஆனால் ஸ்கூலில் ஃபீஸ் 1000 ரூபாவும் போடுறாங்க சார். என் பெண் குழந்தைக்கு 1000 ரூபாய் காசு வருது சார். Udhayanidhi Stalin ஐயாவுக்கும் நன்றி, மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவருக்கும் நன்றி. நான் 12வது வரை தான் சார் படிச்சிருக்கிறேன். எனக்கு ரெண்டு ஒரு ஆண் பையன் ஒரு பெண் குழந்தை சார். இவங்க 2 பேரும் வச்சுக்கிட்டு நான் வெளியில் 100 நாள் திட்ட வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அந்த 100 நாள் திட்டத்துக்கு போயிட்டு இருக்கும்போது தான் இந்த மகளிர் குழு மூலிமா எனக்கு உதவி பண்ணுவாங்கன்னு சொன்னதுனால இதை நான் வாங்கி பயனடைஞ்சதுனால எங்கள் ஹஸ்பண்டு என் பையனை பார்த்துக்கிறாங்க. அதனால நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறேன் சார்.
குடும்ப சூழ்நிலை எதுவும் எனக்கு அவ்வளோ கஷ்டம் இப்போ அவ்வளோ இல்லை சார். இந்த தொழிலுக்கு வந்த பிறகு அவருக்கு அந்த கஷ்டம் எதுவும் இல்லாமல் இருக்காங்க சார். இதுவும் மேலும் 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 இன்னும் நாங்கள் வளர்ச்சி அடைவோம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது சார். வாழ்ந்து காட்டு திட்டத்தின் மூலியமாக நாங்கள் நல்ல பயன் அடைஞ்சிருக்கோம். இதுக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு தான் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சப்போர்ட்டாக இருந்ததுனால நான் ரொம்ப பயனடைஞ்சிருக்கிறேன்.
அதாவது ஆபத்து டைமில் உதவி செஞ்சது கவர்மெண்ட்டு. அந்த கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டாலின் ஐயாவுக்கும் udhayanidhi stalin அவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு தொழில் பண்ணுறதுனால நம்பிக்கை கிடச்சிருக்கு. என் நம்பிக்கையின் மூலிமா 4 பேருக்கு நானும் தொழில் கற்றுக் கொடுக்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. வாழ்ந்து காட்டு திட்டத்தின் மூலியமாக இன்னும் 4 பேருக்கு தொழில் கற்றுக் கொடுத்து அவங்களும் மேலும் வளர்ச்சி அடைய நானும் உறுதுணையாக இருப்பேன். எங்கள் இருக்க சுற்றுப்பட்டு இருக்கிற கிராம மக்கள் எல்லோரும் எங்களுக்கு உதவி பண்ணாங்க. அதே மாதிரி ஐயா udhayanidhi stalin ஐயா அவர்கள் எங்களுக்கு உதவி பண்ணதுனால நாங்கள் நல்லா பயனடைஞ்சிருக்கிறோம். எங்களுக்கு மிக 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 நன்றி udhayanidhi stalin ஐயாவுக்கு. இனிமேல் நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம்.
ஃப்யூச்சரில் இந்த விட இன்றைக்கி இருக்கிற லெவலை விட இதை விட அட்வான்டேஜ் நாங்கள் கொண்டு போகலான்ற ஐடியாவில் இருக்கிறேன்.
காஞ்சிபுரம் மாவட்டம் கோவிந்தவாடி ஊராட்சி கம்மவார்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜராஜேஸ்வரி. சிறிய அளவில் ஜெராக்ஸ் கடை நடத்தி வந்தவருக்கு வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் 1.5 லட்சம் மானியத்துடன் 5 லட்சம் ரூபாய் கடன் உதவி கிடைக்கப்பட்டிருக்கிறது. கடனை பெற்றுக்கொண்ட திருமதி ராஜராஜேஸ்வரி கடையை விரிவுபடுத்தி வியாபாரத்தை பெருக்கியதோடு அதிக அளவு சேமிப்போடு வாழ்ந்து வருவதாக மகிழ்ச்சியுடன் கூறுகிறார் ராஜராஜேஸ்வரி. மற்ற பெண்களும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கில் இந்த திட்டத்தின் பயனையும் தொடர்ந்து எடுத்து கூறி வருகிறார். அவர் குறித்த தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ராஜராஜேஸ்வரி. எங்கள் ஹஸ்பண்ட் பேர் வந்து சுரேஷ்குமார். நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். மேரேஜ் ஆகி 13 வருஷம் ஆகுது. எனக்கு 2 பெண் பிள்ளைங்க. வீட்டில் தான் இருந்து எனக்கு கையில் கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் பத்தலை. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு கஷ்டமாக இருக்குது வீட்டிலே இருக்கிறதுக்கு, ஏதாவது எனக்கு வேலை செஞ்சு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. அவர் சரி நம்ம சின்னதாக ஜெராக்ஸ் கடை வைக்கலாம் அப்படின்னு சொன்னார். சின்னதாக ஒரு ஜெராக்ஸ் கடை தான் வச்சோம். அதுக்கப்புறம் எங்கள் ஊர் ECP மூலமாக இந்த மாதிரி வாழ்ந்து காட்டு திட்டத்து மூலமாக லோன் தராங்க, நீங்கள் கடையை கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் போய் லோன் அப்ளை பண்ணோம். அவங்க மூலிமா போய் லோன் அப்ளை பண்ணி எனக்கு 5 லட்சம் கொடுத்தாங்க. 5 லட்சம் கொடுத்ததுனால இப்போ என் கடையை கொஞ்சம் பெருசாக டெவலப் பண்ணி என் குடும்பம் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் கொஞ்சம் டெவலப் பண்ணி வரேன். என்னால் முடிஞ்ச உதவி எல்லாருக்கும் செய்கிறேன். ஸ்டேஷ்னரி, புது ஃபோன் சேல்ஸ் பண்ணுறேன். அது ஆன்லைன் சேவைகளும் பண்ணுறேன். புது ஜெராக்ஸ் மிஷினும் வாங்கிட்டேன். சின்ன மிஷினாக வச்சுருந்தேன், இப்போ கொஞ்சம் பெரிய மிஷினாக வாங்கியிருக்கேன். மகாலட்சுமி மகளிர் சுய உதவிக்குழு இருக்கேன். அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ECP நம்ம ஊரில் வந்து லோன் அப்ளை பண்ணி தராங்க வாழ்ந்து காட்டு திட்டம்னு சொல்லிட்டு, நீங்கள் அதில் இப்போ அப்ளை பண்ணுங்கள், அதான் கடையை கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி உடனே போயிட்டு எங்கள் ஊர் ECP பார்த்து என்னென்னு டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் இந்த ஸ்கீம் சொல்லுங்கள், அவங்க அப்ளை பண்ணி தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சரி எனக்கு எவ்வளோ வேணும்னு அவங்களே கேட்டாங்க. 5 லட்சம் எனக்கு போதும்னு சொன்னேன். 5 லட்சம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் புதுசாக மிஷின் வாங்கி ஜெராக்ஸ் மிஷினு, அப்புறம் புதுசாக மொபைல்களும் போட்டேன், ஸ்டேஷ்னரி பொருட்களும் போட்டேன். போட்டு இப்போ கொஞ்சம் கடையை டெவலப் பண்ணிட்டேன். அது மூலிமா வர வருமானத்தை வச்சு என் குடும்போடைய சூழ்நிலையை கொஞ்சம் உயர்த்திட்டேன். இப்போ என் குழந்தைங்களும் நல்லா படிக்கிறாங்க, எந்த கஷ்டமும் இல்லாமல் அப்படியே போயின்னு இருக்கேன். என் கையில் வருமானம் இருக்குது. தனியாக இருந்தேன், கையில் காசு இல்லாமல் வீட்டிலேயே இருந்தேன். இப்போ சொந்த காலில் நிற்கிற ஒரு தைரியம் வந்தது. இது இந்த வாழ்ந்து காட்டுற ஸ்கீமுக்கு ரொம்ப நன்றி. அவங்க கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். லோன் கிடைக்கலன்னா சின்ன மிஷினை வச்சு தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருப்பேன். இந்த அளவுக்கு கடையை டெவலப் பண்ணியிருக்க முடியாது. லோன் கிடைக்கவே ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த தொழில் நடத்துறதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் தான் உதவியாக இருக்கார். அவர் இல்லைன்னா இந்த தொழில் செஞ்சுருக்க முடியாது. அவரும் சப்போர்ட்டு, இந்த வாழ்ந்து காட்டுற ஸ்கீமும் சப்போர்ட்டு, எல்லாமே எனக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததும் அவர் தான் கூட இருந்து செஞ்சார். எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாமல் தான் இருந்தது. அவர் கூட இட்டுன்னு போயிட்டு இந்த மாதிரி சொன்ன உடனே எங்கள் மகளிர் குழுவில் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி ஸ்கீம் வந்திருக்குன்னு. அவர் கூட இட்டுன்னு போயிட்டு அவர் தான் லோன்லாம் அப்ளை பண்ணி எனக்கு சரி செய்யலாம், நம்ம இதை முயற்சி எடுத்து நம்ம செஞ்சு நாலு பேர் நல்லது செஞ்ச மாதிரி இருக்கும், நம்மளும் ஒரு 10 பேர் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
எல்லாத்துக்கும் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்கு பேங்க்குக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு அந்த ஸ்கீமில் இருக்கிற சாருங்கெல்லாம் அந்த பேங்க்குக்கு வந்து எனக்கு லோன் அப்ரோச் பண்ண சொல்லி ஃபஸ்ட்டு முதல் முதல்ல எனக்கு லோன் நான் தான் ஃபஸ்ட்டு வாங்கினேனே இந்த ஸ்கீமில். இந்த ஊராட்சியில் ஃபஸ்ட்டு லோன் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. எனக்காக வந்து அந்த துறையில் இருக்கிற எல்லா சாரும் வந்து ஒத்துழைச்சாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. நம்ம உடனே கொடுத்துட்டாங்க. ஒரு 3 மந்த்து தான் ஆச்சு, அப்ளை பண்ணி 3 மந்த்து தான் ஆச்சு. அப்பயே எனக்கு வந்து அந்த மானியம் காசு அமுச்சிட்டாங்க. 1 மந்த்லேயே மானியம் காசு அமுச்சிட்டாங்க. அமுச்சு 2 மாதத்துலேயே மேனேஜரை வந்து பார்த்து இந்த மாதிரி மானியம் காசு கொடுத்துட்டாங்க, எனக்கு லோன் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். மேனேஜரே என்கிட்ட கரெக்டான எல்லாமே டாக்குமெண்ட் கரெக்டாக இருந்ததுனால உடனே ஓகேம்மான்னு சொல்லி கொடுத்துட்டாரு. 3 மாதத்துலேயே லோன் சேங்ஷன் ஆயிடுச்சு. அதை வச்சு தான் இந்த அளவுக்கு நான் டெவலப் பண்ணின்னு வந்தேன். 5 லட்சம் கொடுத்தாங்க. அதில் 1.5 லட்சம் எனக்கு மானியம், 3.5 லட்சம் மட்டும் தான் நான் கட்டணும்னு சொன்னாங்க. 3 லட்சத்துக்கு மட்டும் தான் வட்டின்னு சொன்னாங்க சார். 3 லட்சத்துக்கு மட்டும் தான் வட்டி, 5 லட்சத்துக்கு 1.5 லட்சம் மானியம் நமக்கு, நீங்கள் கட்டி முடிச்சோடனே உங்கள் கைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப நன்றி. மாதம் மாதம் என்னை கேட்டாங்க எவ்வளோ கட்ட முடியும்னு சொல்லிட்டு. நான் என்னால் 10,000 முடியும், 10,000 தான் முடியும்னு சொன்னேன். சரி அதே போட்டு கொடுத்துட்டாங்க. மாதம் மாதம் 10,000 கட்டின்னு இருக்கேன். தவணை தராமல் கட்டின்னு வரேன் மாதம் மாதம். ஆரம்பத்தில் சின்ன கடை தான் வச்சுருந்தோம். சின்ன மிஷின் தான் என்கிட்ட இருந்தது. பெரிய மிஷின்லாம் வாங்குறதுக்கு காசு இல்லை. அப்புறம் இந்த ஸ்கீம் மூலியமாக தான் வந்து காசு வாங்கி மிஷின் வாங்கினோம். லேமினேஷன் மிஷினும் வாங்கினோம், ஸ்பைரல் பண்ணுற மிஷினும் வாங்கினோம், அப்புறம் கலர் மிஷினும் வாங்கினோம், கலர் ஜெராக்ஸ் எடுக்கிற மிஷினும் வாங்கினோம். அது வாங்கி தான் கடை டெவலப் பண்ணோம். மொபைல் ஃபோன் வாங்கினோம், ஸ்டேஷ்னரி பொருட்களும் வாங்கினோம். எங்களை இப்போ மெயினாக போது ஜெராக்ஸ் நிறைய இப்போ எடுக்கிறோம். இப்போ பெரிய மிஷின் போடுறதுனால நிறைய ஜெராக்ஸ் எடுக்கிறோம். இப்போது எல்லா விதமான ஜெராக்ஸும் எடுக்கிறோம். அதுக்கு முன்னே A4 மட்டும் தான் எடுத்திருந்தோம். இப்போ எல்லா விதமான ஜெராக்ஸ் A3, A4, legal அது மாதிரி நிறைய எடுக்கிறோம். பத்திரம் ஜெராக்ஸ் நிறைய வருது. ஆட்டோமேட்டிக் போட்டோம். அதுக்கு முன்னே ஒரு ஒரு ஜெராக்ஸ் எடுத்திருந்தோம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் அப்படியே எடுத்துக்கோம். ஆட்டோ ரேட்டர் போட்டோம். ஜெராக்ஸ் கடை இப்போ பெருசாக வந்து வச்சுட்டோம் மிஷின். இப்போ செல்ஃபோன் வந்து டியூலெல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு டேப் வாங்கி எல்லாருக்கும் டியூவில் கொடுத்து கடை கொஞ்சம் பெருசாக பண்ணியிருக்கோம் சார். அப்போ வந்து சின்ன ஜெராக்ஸ்னால நிறைய பேர் திரும்பி போயிடுவாங்க. பெரிய ஜெராக்ஸ் இல்லை, A3 இல்லை, இங்கே பத்திரம்லாம் எடுக்க முடியாது. அதனால் ஆதார் கார்டும் சும்மா சிம்பிளாக ஜெராக்ஸ் தான் வச்சுருந்தோம். ஈஸி பண்ணின்னு இருந்தோம். ஃபஸ்ட்டு மொபைல் ரீசார்ஜ் பண்ணியிருந்தோம். இப்போ பெரிய மிஷின் வச்சிருந்தனால எந்த பிரச்சனையும் இல்லை. யாரையும் திருப்பி அனுப்ப வேண்டிய வேலை கிடையாது. எல்லாருக்கும் எல்லா வேலையும் செஞ்சுன்னு இருக்கோம். எல்லாமே இப்போ நடக்குது. இப்போ யாரும் திருப்பி அனுப்ப வேண்டிய வேலையும் இல்லை. எல்லா வேலையும் செய்கிறோம்.
வாழ்ந்து காட்டும் மூலயமா, வாழ்ந்து காட்டும் திட்டம் மூலயமா லோனு கொடுத்த கவர்மெண்ட்டுக்கும் நன்றி. கவர்மெண்ட்டு லோன் கொடுத்த அமைச்சர் சாருக்கும் நன்றி. பேங்க்குக்கும் நன்றி. அவங்களும் கொஞ்சம் கேட்ட உடனே உடனே நடத்திட்டாங்க, உடனே கொடுத்துட்டாங்க லோனை. இதை பற்றி என்னன்னே தெரியாமல் தான் இருந்தது எனக்கு. இதெல்லாம் லோனு இது எப்படி எதுனே தெரியாது. இந்த மகளிர் குழு மூலியமாக தான் தெரிஞ்சது. இந்த மகளிர் குழுவுக்கும் நன்றி. என் கூட ஒத்துழைச்சி எனக்கு லோன் வாங்கி கொடுத்த எங்கள் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வாழ்ந்து காட்டும் மூல திட்டத்தை கொண்டு வந்த நம்ம அமைச்சருக்கும் ரொம்ப நன்றி. அதனால நிறைய பெண்கள் முன்னேற்றத்துக்கு இந்த ஸ்கீம் உதவியாக இருக்குது. இந்த மாதிரி என்ன மாதிரி வீட்டிலே இருந்து ரொம்ப கஷ்டப்படுற பெண்களும் இந்த மாதிரி ஸ்கீமில் போயிட்டு லோன் அப்ளை பண்ணி வாங்கி அவங்கவுங்க சொந்த காலில் நிற்கிறதுக்கு முன்னேற்றத்துக்கும் இந்த ஸ்கீம் ரொம்ப உதவியாக இருக்குது. அதை எல்லாரும் பயன்படுத்தி நீங்கள் பெண்கள் முன்னேற்றத்துக்காக ஒரு முன்னோடியாக இருக்கணும். அதுக்கு வழிவகுத்த நம்ம udhayanidhi stalin சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. 1000 ரூபாய் கொடுத்தாங்க. மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அது என் பசங்க பேரில் போட்டுன்னு வந்துடுறேன், அந்த கஷ்டம் இல்லாமல். மாதம் மாதம் மகளிர் உரிமை திட்டம் கொடுக்குற சாருக்கு, ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப நன்றி. அதை அந்த 1000 ரூபா கொடுத்ததுனால எங்கள் பசங்க பேரில் செல்வ மகள் திட்டம் ஓப்பன் பண்ணி ஆளுக்கு 500 ரூபா போட்டுன்னு வந்துடுறேன். அதுக்காக சேமிப்பாக சேர்த்து வச்சுருக்கேன் சார். வாழ்ந்து காட்டு திட்டத்துக்கும் நன்றி. கூட இருந்து உதவி செஞ்ச சாருங்களுக்கும் நன்றி. நான் சிரமத்தில் இருக்கும்போது எனக்கு நல்ல வழி காட்டினேன் udhayanidhi stalin சாருக்கு நன்றி. அதனால தான் என் குடும்பம் இப்போ அந்த அளவுக்கு முன்னேற்றத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப நன்றிங்க சார்.
மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம். இது kalathil udhayanidhi.